முடிஞ்சா நாளைக்கு விடிஞ்சா காத்தவராயன் கட்ட கட்ட கதற கதற என்ற பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறான். யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா பஞ்சாயத்து தீர்ப்பு. சொல்லுவாங்க, நீ தூங்காம நேற்றுல இருந்து யோசனை பண்ணிட்டு இருக்க. ஒரு வருஷம் ஆனாலும் என்னால் ஒரு முடிவு செய்ய முடியாது. அதனால என் மனசாட்சி நான் சொல்றேன், இந்த பொண்ணை இந்த பணக்கார தமிழ் மாப்பிள்ளைக்கே கொடு. இல்ல நீ ஆசையாவும் அன்பாகவும் வளர்த்த உன் அருமை மகன் அந்த குடிகாரன் ரவுடி காத்தவராயன் கையில கொடுத்தா குரங்கு கையில சிக்கின பூமால மாதிரி உங்க பொண்ணு வாழ்க்கை உன் கண்ணு முன்னாடியே சீரழியல நீ பார்க்கணுமா? இல்ல இல்ல, அதை பார்த்துட்டு என்னால உன்னால இருக்க முடியாது.
இல்ல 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 இல்ல, என்னால உயிரோடு இருக்க முடியாது. கொடுத்துடுறேன். எங்க பொண்ணு அந்த ஜமீனுக்கா கொடுத்துடுறேன். என் பொண்ணு என் கண்ணு முன்னாடியே செய்யறது. என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. கொடுத்துடுறேன், கொடுத்துடுறேன், கொடுத்துடுறேன்.
சண்முக பாண்டி, கோழி தன் குஞ்சுகளை எப்படி காப்பாத்துச்சோ அது மாதிரி உன் பொண்ணை காப்பாத்த ஒரு கழுகுட்டியா கொடுக்க போற.
இல்ல இல்ல இல்ல,
சண்முக பாண்டி, பொண்ணுன்னு பிறந்துட்டா எப்ப இருந்தாலும் கல்யாணம் பண்ணி அதை வீட்டுக்கு அனுப்பித்தான் ஆகணும். இந்த ஜமீன் சம்மதத்தை விட்டா அப்புறம் இது மாதிரி சம்மதம் கிடைக்காது. அந்த பையன் டாக்டருக்கு தான் படிக்கிறான். அதனால அந்த அந்த ஜமீன் பையனுக்கு கொடுத்துரு.
கொடுத்துடுறேன், கொடுத்துடுறேன். ஆமா, நீ சந்தோஷமான விஷயம் சொல்லும் போது எனக்கும் சந்தோஷமா தான் இருக்குது. ஆனா அந்த சந்தோஷத்தை வெளியில காட்டிக்க முடியலையம்மா.
இன்னைக்கு அந்த ஜமீன் குடும்பம் நம்ம வீட்டுக்கு பொண்ணு கேட்க வருவாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு நான் யோசனையில இருக்கேம்மா.
இது என்னப்பா அது? என் பொண்ணு படிக்கணும், அவ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்ல வேண்டியதானப்பா. இது நீங்க அன்னைக்கே சொல்றீங்கன்னு நினைச்சேன், நீங்க தான் ரொம்ப லேட் பண்ணிட்டே இருக்கீங்க.
எப்படிம்மா எப்படி சொல்றது? பொண்ணு வச்சிருக்கிற நாம திடீர்னு அப்படி சொல்ல முடியாதுமா. சும்மா என்னைக்கு இருந்தாலும் உனக்கு கல்யாணம் பண்ணித்தானே ஆகணும்.
அப்பா
உமா, நல்லா யோசனை பண்ணி பாருமா. ஒரு பக்கம் முறை மாமனு அந்த குடிகார நாய் சொல்ல, இன்னொரு பக்கம் பஞ்சாயத்து தீர்ப்பு, இன்னொரு பக்கம் ஜமீன் குடும்பத்திலிருந்து பொண்ணு கேட்கறாங்க. அதனால உனக்கு கல்யாணம் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டோமா.
நான் படிக்கணும்ப்பா, நான் டாக்டர் ஆகணும்ப்பா.
உமா, உமா நீ படிக்கலாமா? கல்யாணம் பண்ணிட்டோம், நீ காலேஜ் போலாம். அவங்களும் கல்யாணம் பண்ணிட்டு உங்க காலேஜ் அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க.
முடியாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குடும்பம் குழந்தை குட்டின்னு பயங்கர டென்ஷன் ஆயிடும்ப்பா. அப்புறம் என்னால படிக்க முடியாதுப்பா. இப்ப மாதிரி நல்லா சொத்து இருக்கிறவ வாங்க முடியாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, கல்யாணம் வேண்டாம். என்னை இப்படி வாழ வச்சு என் வாழ்க்கை வீணடிச்சிடாதீங்கப்பா. எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா, வேண்டாம்
உமா, கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டா அந்த குடிகார நாய்கிட்ட தினமும் அடிபட்டோம் அவதிப்பட்டோம் சாகணுமாமா?
வேண்டாம். நீங்க இதுக்கா பயப்படுறீங்க? ஏன்பா இப்படி ஏன் இப்படி மாறிட்டீங்க? ஒரு பணக்கார சம்மதம் கிடைச்சதுன்றதுக்காக என்ன கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? அப்பா, நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டனே, அது உங்களுக்கு தெரியாதா? அப்படி நான் படிக்கலன்னா அம்மாவோட ஆசை நிறைவேறாதுப்பா, உங்க ஆசை நிறைவேறாதுப்பா. அப்பா 50 லட்சம் 30 லட்சம் கொடுத்து சீட்டு வாங்குறான். ஆனா நான் ஃப்ரீயா சீட்டு படிக்க விடாம தடுக்கிறீங்களேப்பா. நான் படிக்கணும்ப்பா.
உமா, அதெல்லாம் இப்ப நினைக்காதம்மா. நான் முடிவு பண்ணிட்டேம்மா. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
அப்புறம் சின்ன வயசுல படிக்க வச்சீங்க. பேசாம மற்ற பிள்ளைங்க மாதிரி காட்டு கடிச்சிருக்க வேண்டியது ஒன்ன காய் எடுத்துட்டு படிச்சு போய்கிட்டு அப்படியாவது போயிருக்குமே. இத்தனை வருஷம் தோட்டத்தை விட்டு என்ன படிக்க வச்சு 13 வருஷம் படிச்சேன்ப்பா. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இது கடைசி 5 வருஷம். இந்த 5 வருஷம் படிச்சேன்னா நான் பெரிய டாக்டர் ஆயிடுவேன்ப்பா. என்னோட லட்சியமே தான்ப்பா. ஆசையை தயவு செஞ்சு கெடுத்துடாதீங்கப்பா. படிக்கணும்ப்பா.
உமா, நீ 15 வருஷமா படிச்சது வேஸ்டா போகாதம்மா. அவங்களும் இந்த கல்யாணம் பண்ணிட்டு காலேஜ் அனுப்புறேன்னு சொல்றாங்க.
இல்லப்பா, கல்யாணம் போயிட்டு காலேஜுக்கு போறேன்னு சொன்னவங்களோட நிறைய வாழ்க்கை நான் பார்த்துட்டேன். அவங்களால போக முடியலப்பா, படிக்க முடியலப்பா.
உமா, நீ படிக்கணும்னு நினைச்சா எந்த நிலைமையிலையும் படிக்கலாமா? உமா, அந்த கலாச்சாரம் எழுத்து போராட அந்த ஜமீன் குடும்பத்தை ஒன்னால் தான் முடியும். உமா, அந்த பையனும் டாக்டருக்கு தானே படிக்கிறான், அதனால அவனும் உங்க டாக்டர் ஆகணும்னு தான் நினைப்பான். அதனால உனக்கு ஒரு ஜமீன் குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டோமா.
முடியாது, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியாது. எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
என் நிலைமையை புரிஞ்சுக்காம பேசுறதம்மா. உமா, பொண்ணை பெற்றவங்களுக்கு தான் தெரியும் என்ன நிலைமைன்னு. உமா, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் நான் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கிற மாதிரிமா.
நான் கேட்டேனா வேற மாப்பிள்ளை கட்டி இப்படி மாறிட்டீங்க. ஏன்பா பொண்ணா பிறந்தது தெரிஞ்சது இல்ல, சின்ன வயசுல பள்ளி போல நெருப்பு போல கொடுத்து படிக்க வேண்டியதானே. எதுக்காக தோசை போட்டு இந்த வயசுல வளர்த்தி படிக்கிற ஆசையை வளர்த்தி கடைசியில படிக்க விடாம போட்டீங்க. அப்பா, உங்களுக்கு நான் இருக்கிறது கஷ்டமா தான் சொல்லிடுங்கப்பா. நான் வெளியே ஏதோ ஒரு ஹாஸ்டல்ல இருந்து படிச்சுக்கிறேன். ஆனா நான் படிக்கணும்ப்பா.
உமா, ஹாஸ்டல் அது அதுன்னு போக வேண்டாமா. இனிமே உனக்கு காலேஜ் படிக்க வேண்டாம். இனிமே உனக்கு ஜமீன் குடும்பம் கல்யாணம்.
வேண்டாம்ப்பா.
நீ டாக்டர் ஆகி எனக்கு வேணா லட்ச லட்சமா போட்டு தேவையில்லை. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் தான் முக்கியம், பணம் காசு முக்கியம் இல்ல. அதனால நீ அந்த ஜமீன் குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்தா அது
உண்மைதான்ப்பா, ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் தான் முக்கியம். ஆனா நான் படிச்சு டாக்டர் ஆகணுங்கிறதாலப்பா என்னோட சந்தோஷம். நான் படிச்சு டாக்டர் ஆகிட்டா நான் சந்தோஷமா இருப்பேன்ப்பா. அதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா. இந்த 4 வருஷம் சீக்கிரம் முடிச்சிடும்பா. எனக்காக பொறுமையா இருந்துப்பா. அதுக்கப்புறம் எனக்கு என்ன யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நான் ஏறி கூட கேட்கல. அப்பா, காலைல விழுந்து கேட்க.
எப்படிமா உமா, 4 வருஷம் முடியிட்டேன்னு வாயால நீ சொல்லிட்ட. ஆனா அது வரைக்கும் நான் உயிரோடு இருக்கிறேன்னு. உமா, உமா படிப்புக்கு கல்யாணம் ஒரு தடையா இல்லம்மா. கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுட்டு நிறைய பேர் படிக்கிறாங்க. அவங்க மாதிரி இன்னும் படிமா.
முடியாதுப்பா. நான் தான் சொன்னேனே, கல்யாணம் பண்ண எத்தனையோ பேர் பார்த்திருக்கேன், அவங்களால படிக்க முடியல. எப்பா, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா நீங்க உயிரோட இருக்க மாட்டீங்க, அப்படித்தானே? திரும்பப்பா, என்னால உங்க உயிர் போக வேண்டாம். ஏன்னா அம்மா போனதுலேருந்து அழுகைனா என்னன்னே தெரியாம எதனால வரைக்கும் வளர்த்துட்டீங்க. உங்க மனசு போகாம நடந்துக்கிறது தான் எனக்கு நல்லது. உங்க இஷ்டப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கப்பா, பண்ணி வைங்க.
உள்ள வரலாமா?
உள்ளே வந்து போறீங்க, அப்புறம் என்ன வரலாமான்னு கேள்வி. வாங்க வாங்க,
இன்னும் சந்தோஷமா இருப்பையாட்டு இருக்கிற குழந்தைங்க சட்டை மாத்திக்கலாமா?
மாத்திக்கலாம் மாத்திக்கலாம், வாங்க வாங்க.
சரி, சட்டை மாத்தியாச்சு. அவனை கல்யாண தேதி குறிச்சு போடலாமா?
குறிக்கலாம் குறிக்கலாம்.
என்ன யோசனை இருக்கீங்க? எல்லாரும் பேசுங்க.
சரி வா சம்மந்தி, நாளைக்கு.
என்ன நாளைக்கு பத்திரிக்கை அடிக்கிறான்னு சொல்றீங்க, அப்படிதானே? அது என்ன எல்லா கல்யாணத்துக்கும் நடக்கிற மாதிரி தானே, சீக்கிரம் முடிச்சிருவா. இங்க பாருங்க சம்மந்தி, உங்க பொண்ணு இல்ல இல்ல இல்ல, அதாவது என்ற பொண்ணு நான் எப்படி படிக்க வைக்கணும் அந்த மாதிரி படிக்க வச்சுக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க. எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, முக்கியமா இந்த கல்யாண வேலை அதிகமா இருக்கு. அப்புறம் நான் கிளம்பட்டுங்களா?
எப்படியோ என்ற பொண்ணு காலேஜ் அனுப்பிச்சு படிக்க வச்சீங்களா போதுங்க.
சரி, அப்போ வாங்க.
சரிங்க.
நான்
மாமா, உங்க ஆசை எனக்கு புரியுது. நானும் அதே காலேஜில் தான் படிக்கிறேன். நானும் உமாவும் ஒன்னாவே போயிட்டு வந்துடுறோம். மாமா, உமா லீவ் போட்டாலும் நான் விட மாட்டேன் மாமா.
இது ஒண்ணு போதுமா? இது ஒண்ணு போதுங்க. அப்புறம் இந்த கல்யாணம் என்ற பொண்டாட்டியோட தம்பி கொஞ்சம் ரவுடி, அவனையும் ஏற்று இந்த கல்யாணத்தை பண்றோம். அப்புறம் ஊருக்குள்ள பஞ்சாயத்தோட தீர்ப்பு வேற, எல்லாம் மீறி இந்த கல்யாணத்தை பண்றோம். அதனால கல்யாணத்துல ஏதாவது தகராறு கூட பண்ணணும்.
நீங்க அதை பத்தி கவலைப்படாதம்மா. நம்ம கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆளு. என் ஃப்ரெண்டு இன்ஸ்பெக்டர் இன்பசேகர் வரான், இன்னும் என் ஃப்ரெண்டுலாம் வராங்க. அவங்க பார்த்து அவங்க சொன்னா அவங்களாம் பார்த்துக்குவாங்க மாமா. சரி போலாம் வாங்க.
சரிங்க, நான் கல்யாண வேலையை பாக்குறேன்.
சரி
சரிங்க.
பொண்டாட்டி பொண்டாட்டி போயிட்டாளா? பொண்டாட்டி பொண்டாட்டி
என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ மட்டும் கத்திட்டே இருக்கிற, உள்ள போற வேண்டாமா?
பொண்டாட்டி வந்துட்டியா? நீ எல்லாம் தள்ளிட்டு போயிட்டாலும் நினைச்சேன்.
யோ, மரியாதையா பேசு. ஆமா, கால் எங்க நீ கட்டிட்டு இருக்கிற? கொட்டிக்க வேண்டாம். ஏயா, வீட்டுல சோறாக்க அரிசியே இல்ல, காய்கறி வைக்கலாமல்ல?
என்னது ஒரு சாமான் கூட இல்லையா? ஒரு சாமான் கூட இல்லையா?
ஆமா. யோ, ஆமா, எது கூப்பிட்ட?
பொண்டாட்டி பொண்டாட்டி எனக்கும் குஷ்புக்கும் கல்யாணம் பண்ணிருக்கிறியா?
யோ, குஷ்புக்கு கல்யாணம் மாதிரி ஒரு குழந்தையே இருக்குறியா? ஏன் உயிரை எடுக்கிற? நான் உள்ள வேலை செய்ய வேண்டாமா?
என்னது என் கணவன் கல்யாணம் ஆகி போச்சா? பொண்டாட்டி நீ போய் சொல்ற.
ஐயோ, என் புருஷனுக்கு என்னாச்சுன்னே தெரியலையே. வர வர ரொம்ப பைத்தியம் முத்தி போச்சு, ஒரு மாதிரியா பேசிட்டே இருக்கிற. உன்னை இந்த நிலைமைக்கு ஆளான அந்த டாக்டர் மட்டும் என் கைக்கு கிடைச்சா செத்தே போடுவான்.
என்னது சாயந்தரம் கையடிக்கிறியா? எனக்கு
கண்டுபிடிச்சவன ஏன் இந்த மாதிரி புலம்பிட்டே இருக்கிற? உள்ள வேலை செய்ய வேண்டாமா? விஷயத்தை என்னன்னு சொல்ல, நான் கேட்டு போறேன்.
எனக்கு சமையலும் வேண்டாம், குஷ்பு தான் வேணும்.
ஐயோ, ஏன் எப்படி என் உயிரை வாங்குற? நான் தானே உன் பொண்டாட்டி, என்ன கட்டி புடிச்சுக்கையா? ஏயா அவளே நினைச்சிட்டு இருக்க?
குஷ்புக்கு பெருசா இருக்குது கண்ணு, உனக்கு சின்னதா இருக்குது, நைட்ல தெரியல.
ஐயோ, உன்னை சொல்லி தப்பே இல்லையா? உனக்கு பைத்தியம் ரொம்ப புத்தி போச்சு, அதனால இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க.
ஏய், யாருக்கு பைத்தியம்? உனக்கு பைத்தியம்? உன்னை பத்தியா எனக்கு போயிருங்க, அதுக்கு பைத்தியம். ஏன் நாளைக்கு பைத்தியம் வரும்? முன்னாடி முன்னாடி நக்கலான்னு தோணுது.
ஐஸ் எனக்கு ஐஸ் வாங்கி தரையா?
ஐயோ, தாலி கட்டின பொண்டாட்டி நானு, உனக்கு எது வேணாலும் செய்ய மாட்டேனா? உள்ள வாயா.
தாலி கட்டினா நக்க போறாதா? தாலி கட்டினாலும் ஐஸை நக்கி தான் இருந்தேன். அல்லாடி ஐஸ் வாங்கி தரையா?
இங்க பாரு, உனக்காக எது வேணா செய்வேன், வா உள்ள போலாம்.
எனக்கு உப்புமா கிண்டி தரையா?
வா, கிண்டிதான்.
கோழி தன் குஞ்சு எப்படி காப்பாத்திச்சோ அது மாதிரி.
பாட்டு பாடுற காலத்துல பாடி போடி நான் கூப்பிடுறேன், மரியாதை கொடுப்பேன்.
பாட்டில மரியாதை எதிர்பார்க்கக்கூடாது. சொல்லடி அபிராமி நில்லடி முன்னால அப்படி பாடித்தான் அந்த ஆதிபராசக்தியிலே கூப்பிட்டுருக்காங்க.
ஓ அப்படியா? அது இருக்கட்டும், உப்புமா கிண்ட சொன்னியே, அதுக்கு
ஐயா இருக்கிறீ மீச ஆம்பளை பார்த்து வாழ போறாங்க, வாழ நிறுத்த அனுப்புறேன் நாக்க.
உண்டா பாட்டி போட்டு பாரியா?
எதை
நீ சொன்னத அந்த கண்ண கடவுளையே வந்தா போனா வருவா வருவான்னு தானே உட்காந்துருக்காங்க.